எல்லோருக்கும் வணக்கம். செஞ்சேரிமலை பகுதி குமாரபாளையம் நீரிணை பயன்படுத்துவோர் சங்கத்திலிருந்தும் செஞ்சேரி புத்தூர் நீரிணை பயன்படுத்துவோர் சங்கத்திலிருந்தும் இங்கே கிட்டத்தட்ட இருபது விவசாயிகள் இங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிறதுக்காக வந்தோம். உண்மையிலேயே நேற்றைக்கெல்லாம் கீழ்நாறு கீழ் நீராறு மேல் நீராறு பார்த்தோம். இங்கு சோலையார் அணையினுடைய இன்று நல்ல மழை பெய்திருக்கிற காரணத்தினால் தண்ணியானது கேரளாவை நோக்கி அணையினுடைய பாதுகாப்பு கருதி எடுத்து விட்டிருக்கின்றார்கள். ஆனால் தகுந்த முன்னேற்பாடு செய்திருந்தால் இதை காப்பாற்றி வறண்ட பகுதிக்கு திருப்பி இருக்கலாம். ஆகவே தயவு செய்து அதிகாரிகளாகட்டும் அரசு உரிய கவனம் எடுத்து வறண்ட பகுதிக்கு திருப்பிவிட்டு எங்களை காப்பாற்றுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இதே போல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தவிர்க்குமாறு மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். பாசன சபையாகட்டும், பப்ளிக் வீடுடைய அதிகாரிகளாகட்டும், அரசாகட்டும் உரிய கவனம் செலுத்துமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வேற யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? தம்பி நீ வந்து ரெண்டு வார்த்தை சொல்லிடு.